ஒரு ரோஸ்ட் வாங்கியிருக்கேன். அந்த ரோஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 வகையான சட்னி கொடுத்துருக்காங்க. தக்காளி சட்னி, புதினா சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, மல்லி சட்னி. அதோட இவங்க ஸ்பெஷலான சன்னா மசாலாவை எடுத்து அப்படியே ஊற்றி எடுத்து சாப்பிட்டேன்னா பாருங்க, வேற லெவலில் இருக்கும். அப்படியே இந்த பீஃப் கிரேவியை பார்க்கும்போதே எச்சி ஊறுதுங்க. இதை அப்படியே தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சு சாப்பிடலாம் போல எனக்கு தோணுது. Welcome to Hari vlogs. நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Sendurai To Ponparpi Main ரோட்டில் தான் இருக்கிறோம். இந்த கடையோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு 5 வகையான கறி குழம்பு கொடுக்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் ரைஸுக்கு ஒரு மீனோட சேர்த்து காம்போவாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கடையோட ஸ்பெஷலான உள்ளே போய் பார்க்கலாம். கடையோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் ஹோட்டல். வாங்க கடையில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கடை உள்ள பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி அவ்வளோ லக்ஸரியாக இருக்குது. இங்கே ஃபேமிலியோட வந்தாலும் சரி, கப்புள்ஸோட வந்தாலும் சரி, உட்காந்து சாப்பிட அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. செந்துறையில் 100 ரூபாய்க்கு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ஆஃபர் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. இந்த கடையோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 வகையான கறியுடன் அளவில்லாத சாப்பாடு வெறும் 100 ரூபாய் மட்டும்தாங்க. நம்ம இந்த சாப்பாடை வந்து ட்ரை பண்ணி பார்த்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். இப்போ நைட் என்ன ஸ்பெஷலோ அதை பார்த்து நம்ம போடலாம் வாங்க. இது நார்மல் ஹோட்டலா இல்லை 5 ஸ்டார் ஹோட்டலா 7 ஸ்டார் ஹோட்டலான்னு தெரியல, இவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம கடையில் ஒரு நாளைக்கு எவ்வளோ பரோட்டா போடுவீங்க?
ஒரு 320 புரோட்டா போடுவோம்.
320 பரோட்டா போடுவீங்க.
320 புரோட்டா நைட்டில் மட்டும் எல்லாமே முடிஞ்சிடும்.
எல்லாமே சேல்ஸ் ஆயிருமாண்ணே? நம்ம கடையில் என்ன பரோட்டா ஸ்பெஷலு?
இப்போ இலை புரோட்டா இருக்குது, அதை விட்டா சிலோன் புரோட்டா இருக்குது, அதை விட்டா சாதா புரோட்டா இருக்குது, கோதுமை புரோட்டா உண்டு, எல்லாமே புரோட்டாவும் உண்டு.
ஆ ஆ எல்லா விதமான பரோட்டாவும் போட்டுட்டு இருக்கீங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
நம்ம கடையில் என்ன தோசை ஸ்பெஷலாக கொடுத்துட்டு இருக்கீங்க?
சிக்கன் தோசை, மசால் தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை, நெய் தோசை, ஸ்பெஷல் ரோஸ்ட்டு, அப்புறம் கல் தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், இதேமாரி இலை பரோட்டா போடுவோம்.
அப்படிங்களாண்ணே?
இது நார்மல் ஹோட்டலா இல்லை 7 ஸ்டார் ஹோட்டலான்னு தெரில. ஆனால் இவ்வளோ நீட் அண்ட் கிளியராக கஸ்டமர்ஸ்க்கு சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் இது என்ன சால்னாண்ணா இது?
இது சன்னா மசாலா, கொண்டக்கடலை மெயினாக சார் பண்ணுறோம்.
இதுக்கு என்னென்ன ஆட் பண்ணுறீங்க?
கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
சரி ஓகேண்ணே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஒன்று சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்ட் வாங்கியிருக்கேன். அந்த ரோஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 வகையான சட்னி கொடுத்துருக்காங்க. தக்காளி சட்னி, புதினா சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, மல்லி சட்னி. அதோட இவங்க ஸ்பெஷலான சன்னா மசாலாவை எடுத்து அப்படியே ஊற்றி எடுத்து சாப்பிட்டேன்னா பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இல்லைங்க, தோசைலாம் நல்லா அப்படியே எப்படி இருக்குது பாருங்க, வேற லெவலில் இருக்குது. அந்த சன்னா மசாலாவோட எடுத்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம், வேற லெவலில் இருக்குதுங்க. அடுத்து இவங்களோட 5 வகையான சட்னியில் ஃபஸ்ட்டு சட்னி பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி. இது தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். அடிப்பொலியாக இருக்குங்க. என்ன ஒன்று காரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பட் ஆனால் வேற லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா புதினா சட்னி. இந்த புதினா சட்னி எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. பட் ஆனால் இதை சாப்பிட்டு பார்க்குவாங்க, பச்சை கலரில் வேற லெவலில் இருக்குது.
வேறு லெவலில் இருக்குங்க. எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே இருக்குதுங்க, செம்ம டேஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் பூண்டு சட்னி. அப்படியே ரெட்டிஷாக வேறு லெவலில் இருக்குது பாருங்க. அப்படியே நாக்கில் வச்ச உடனே அந்த டேஸ்ட்டு உள்ளே ஏறுது, அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி. இதோட தேங்காவில் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை எல்லாம் ஆட் பண்ணி வேறு லெவலில் செஞ்சுருக்கிறாங்க. இதோட டிப் பண்ணி சாப்பிடும்போது இங்கே பாருங்க, தோசையில் ஓட்டிக்கிட்டு வேறு லெவலில் இருக்குது. இதோட நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சன்னா மசாலாவும் ஆட் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு லெவல், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எங்களோட மல்லி சட்னி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். மல்லி சட்னி இதுவரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன். இது க்ரீன் கலரில் வேறு லெவலில் இருக்குது. அந்த மல்லி வாசம் அப்படியே சாப்பிடும்போது நம்ம உள்ள ஸ்மெல்லு போகுதுங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ நான் சாப்பிட்ட அந்த 5 ஃப்ளேவரான சட்னியுமே சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் அந்த கடைக்கு வந்து இந்த இதுக்காகவே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த 5 வகையான சட்னி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஒர்த்தபுளாக இருக்குது. அப்படியே இந்த பீஃப் கிரேவியை பார்க்கும்போதே எச்சி ஊறுதுங்க. இதை அப்படியே தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சு சாப்பிடலாம் போல் எனக்கு தோணுது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்கன் 65 வாங்கியிருக்கிறேன், ஃபிஷ் ஃப்ரை வாங்கியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த ஜிலேபி மீனும்பாங்களே அந்த மீன். அதோட பார்த்தீங்கன்னா இது மீன் நேம் எனக்கு சரியாக தெரில, பட் ஆனால் மீனை பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. மசாலாலாம் நல்லா வேறு லெவலில் போட்டிருக்காங்க போல். அதோட பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் வந்து ஆம்லேட் வாங்கியிருக்கேன், ஆனியன் ஆம்லேட். இவங்ககிட்ட வாங்கின சிக்கன் பக்கோடா வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, வேறு லெவலில் மசாலாலாம் போட்டு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க போல். அற்புதமாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. எங்கள்கிட்ட வாங்கியிருக்க ஜிலேபி மீனை சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த கடையில் என்ன
இங்கே பாருங்க, மசாலா போட்டு வேறு லெவலில் அப்படியே மீனை பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ஐயோ வேறு லெவலில் இவங்க போட்டுருக்க அந்த மசாலா தாங்க இதில் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்குது. இவங்ககிட்ட வந்து பர்சனலாகவே அந்த மசாலா என்ன போடுறாங்க நம்ம கேட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். சூப்பராக இருக்குதுங்க எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கெண்டை மீனை தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குதுங்க. ஐயோ அது பார்க்கும்போதே எச்செல்லாம் ஊறுதுங்க. அப்படியே எடுத்து ஆம்லேட்னா எனக்கு எப்பவுமே ஃபேவரட்டுங்க. 40 ரூபாய்க்கு ஒர்த்தபுளாக கொடுக்குறாங்க, வேற லெவலில் இருக்குது. 5 வகையான சட்னி வச்சு இந்த ரோஸ்ட்டு, இங்கே கொடுக்குற சன்னா மசாலா வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அற்புதமாக வேற லெவலில் இருக்குதுங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சன்னா மசாலா ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. அதோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா எனக்கு புதினா சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எனக்கு ரொம்ப ஃபேவரட்டுங்க. வேற லெவலில் இருக்குது. மல்லி சட்னி வந்து நீங்கள் இதுக்காகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த தோசை வந்து மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா தோசைன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் கொடுப்பாங்க, சட்னி கொடுப்பாங்க, தேங்காய் சட்னி கொடுப்பாங்க, அவ்வளோதான். பட் ஆனால் இவங்க வந்து 5 வகையான சட்னி கொடுக்குறாங்க. இதுக்காகவே இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணி புரோட்டா வாங்கியிருக்கிறேன்.
இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நான் 2
அந்த புரோட்டாவுக்கு ஸ்பெஷலாக குருமா பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா, வெஜ்ஜு குருமா. எனக்கு ஃபேவரட்டான பீஃப் வறுவலும் அதோட வாங்கியிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை வாங்கியிருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா புரோட்டாவை பிச்சு போட்டு அப்படியே இருந்துச்சு குருமா ஊற்றி சாப்பிட்றோம் பாருங்க. குருமா, அந்த சிக்கன் குருமாவை புரோட்டாவோட ஊற்றி இங்க பாருங்க, வேற லெவலில் இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, பஞ்சு மாதிரி அந்த புரோட்டா அந்த சிக்கன் குருமா ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, சிக்கன் குருமா அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு குருமா. அந்த வெஜ்ஜு குருமா அந்த புரோட்டாவோட ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே இதோட டிப் பண்ணி சாப்பிடும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, சிக்கன் குருமா வெஜ்ஜு குருமா ரெண்டுமே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பீஃப் வறுவல் இருக்குல்ல, இந்த பீஃப் வறுவலை பாருங்க அப்படியே எடுத்து இந்த புரோட்டாவோட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இங்க பாருங்க.
புரோட்டா பீஃப் வறுவல் இருக்குல்ல, மல்லித்தழைலாம் போட்டு அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. கறி அப்படியே பஞ்சு பஞ்சாட்டம் இருக்குங்க. இங்க பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த புரோட்டாவோட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சொல்ல வார்த்தை வரலங்க. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
உங்க கடையில் நான் சாப்பிட்ட வரைக்குமே ஃபுட்டு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குண்ணே. நீங்கள் எப்படி இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
இங்கே இருக்கிற மசாலாலாம் நாங்கள் எங்களோட ஓன் ப்ரிப்பரேஷனில் தான் பண்ணுறோம்.
அப்படிங்களா?
பக்காவாக வந்துட்டு டேஸ்ட்டுக்கு வந்துட்டு நாங்கள் தான் குவாலிட்டி செம்மையாக தருவோம். நாங்கள் சுற்று வட்டாரத்தில் கேட்டு பாருங்க, அருமையாக இருக்கும். 5 வகையான சட்னியோட காலையில் டிஃபன் தரோம். 5 வகையான கறியோட மதிய சாப்பாடு தரோம். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா chapati, parotta, fried rice. Fried rice வந்து காம்போ பேக்காக கொடுக்குறோம்.
காம்போ பேக்காக கொடுக்குறீங்களா?
ஒரு மீன், அது கூட வந்துட்டு ஒரு ஃபுல் ரைஸ் சேர்த்து நம்மளுக்கு 100 ரூபா தான். நம்மளோட கடை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Sendurai To Ponparpi main ரோட்டில் வர HP petrol பங்குக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்குங்க.